ஜனவரி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. தற்பொழுது நான் ஜவஹர் நகரில்தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வந்தது. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தது தான் விளையாட. யார் அந்த இறைவன் இரண்டு பொம்மைகளை செய்தது? நான் அந்த பொம்மையாக எடுத்துக்கொண்டால் அந்த இரண்டு, யார் அந்த இறைவன் இரண்டு பொம்மைகளை செய்தது? தாயும் தந்தை தான். அந்த தாயும் தந்தையும் யார்? இறைவனா? யார் அவர்? எங்கே இருக்கிறார் என்று கேள்வி நம்ம கேட்டுக்கொண்டே போனால் அதுக்கு பதிலே கிடைக்காது, விடையும் கிடைக்காது. சொல்வதை அப்படித்தான் சொல்வார்கள். இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான். ரெண்டு பொம்மைகள் தான் செய்தானா உலகத்திலே? கோடிக்கணக்கான பொம்மைகள். அந்த ரெண்டு பேரும் எல்லா இடத்திலுமே இருக்கிறார்கள். அது தாய் தந்தையர் தான், வேறு யாரும் இல்லை. சொல்லும் பொழுது இறைவனை எடுத்துக்கொள்வார்கள். யார் இந்த இறைவன்? இறை தூதுவரா? எங்கிருந்து வருகிறார்? தூணிலும் இருப்பார், துளு துரும்பிலும் இருப்பார் என்பார்கள். அது அணுவா? அணுவில் அசையக்கூடிய அணுக்களா? புரோட்டானா? நியூட்ரானா? எலக்ட்ரானா? அல்லது சீமானா? சீமா என்று ஒரு துகள்கள் இருக்கிறது. இதுதான் அணுவில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத பொருள்கள். அவைதான் நம் உடலிலும் இருக்கிறது. அணுக்கள் இரத்த அணுக்களாக இருக்கிறது, சிகப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள். இப்படித்தான் உடல் முழுவதுமே அணுக்களால் ஆனதுதான். உயிரணுக்கள், நம் உடலே உயிரணுக்களால் ஆனதுதான். ஒரு உயிரணு தோன்றியது, அதிலிருந்து பலதாக வளர்ந்து ஒரு மனிதனாக மாறிவிட்டோம். நாம் எல்லாம் மூதாதையர்கள் யார் என்றால் குரங்குதான். குரங்கிலிருந்து தான் எல்லா மனிதர்களுமே வந்தார்கள். அந்த மூதாதையர் யார் என்றால் குரோமன்யான். அவன்தான் அந்த இறைவன். அவன்தான் மனித குலத்திற்கே அடிப்படையாக இருப்பவன் குரோமன்யான் தான் அந்த இறைவன். இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் என்றால் ஆண் பெண் தான். வெறும் பெண்ணை வைத்துக்கொண்டு ஆண் இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. அதனால்தான் இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான். அந்த இறைவன் இருப்பவன் குரோமன்யான் என்ற மனித குரங்கில் மனித குரங்கு தான். அதனால தான் குரோமோசோம் என்ற பெயரும் வந்தது. குரோம், குரோமன்யான் என்ற பெயரில் இருந்துதான் குரோமோசோம் நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களில் இருக்கக்கூடியது. ஒரு குணத்தை சொல்லக்கூடிய விஷயம் அந்த குரோமோசாம் தான். அதனால்தான் குரோமனியான் என்ற பெயரும் வந்தது. அதை நீங்கள் கூகுளில் தேடினால் உங்களுக்கு கிடைக்கும். யார் அந்த குரோமன்யான்?
இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் என்றால் அந்த குரோமன்யான் தான் முதலில் தொடக்கமாக இருந்தது. ஆதி மனிதன் கற்காலத்தில் தோன்றிய மனிதர்கள்தான். இன்று நவீன காலத்தில் நாம் இருக்கிறோம். பின்னோக்கி நாம் செல்வதில்லை. தற்பொழுது கம்ப்யூட்டர் காலமாக மாறிவிட்டது. யூடியூப் வந்துவிட்டது, ஃபேஸ்புக் வந்துவிட்டது, இன்னும் எத்தனையோ வந்துவிட்டன. அந்த அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது, தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. அதனால்தான் இன்றளவும் நாம் எல்லாவற்றையும் பேசுகிறோம், அதை பதிவிடுகிறோம். எனவே இதையெல்லாம் நாம் மறந்துவிடக்கூடாது. பழமையிலேயே நாம் திளைத்து விடக்கூடாது. நாமெல்லாம் மரக்கலத்தின் மூலம் உலகத்தையே ஆண்டு வந்த தமிழர்கள்தான். உலகத்திலே மூத்த மொழியாக இருப்பது தமிழ்தான். சங்க காலம் என்று சொல்வோம். அது சங்க காலம் என்பது என்ன? ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே கீழடி நாகரிகத்தை கீழடியை தோண்டி பார்த்தால் அங்கே தெரியும் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடம். அவர்கள் அந்த காலத்தை குறிப்பிட்டது ரெண்டாயிரத்தி அறுநூறு தான். ஆனால் அதற்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள். சிந்து சமவெளி நாகரிகம் த்ரீ தௌசண்ட் பிசி என்பார்கள். இதையெல்லாம் யாருக்கும் தெரியாது. சும்மா வெறும் புராணங்களையும் கதைகளையும் வைத்துக்கொண்டு வியாக்கியானம் செய்கிறார்கள். இதையெல்லாம் முற்றுமே நாம் எல்லாம் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.